எந்த அளவுக்கு குட்டிங்களை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு காசு. நீங்கள் திருப்பி திருப்பி இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. கப்பீஸோட லைஃப் டைமே பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் வரும். ஏஜ்டு வாட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா மினரல்ஸுமே இருக்கும். மினிமம் ஒன் ஃபிஃப்டி சேல்ஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா இதுவரையும் நான் எந்த ஃபிஷஸ்க்குமே லைஃப் கல்ச்சர் வந்து கொடுத்தது கிடையாது. எதனாலன்னா மினிமம்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு தௌசண்ட்னு வச்சுங்க ப்ரோ.
மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஆ
ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். ஸ்டார்டிங்லேயே பத்து பேர் எடுக்கிறேன், பதினஞ்சு பேர் எடுக்கிறேன், இருபது பேர் எடுக்கிறேன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா வர்ற குட்டிங்களை பிரித்து போடுறது உங்களுக்கு டப் செட்டப் இருக்காது.
ஓகே சரி
இன்னும் ஃபுல் டைமாக பண்ணல, பார்ட் டைமாக தான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபுல் டைமாக பண்ணலாம், பண்ணோம்னா நமக்கு இதில் டைம் இன்னும் மிச்சம் இருக்கும்.
ஓகே ஓகே
என் பேர் ஆகாஷ். நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா punnainallur mariamman கோயில், Thanjavur லேருந்து punnainallur mariamman கோயில், அதுக்கு பேக் சைடில் ராமர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே தான் நம்ம ஃபார்ம் இருக்குது. ஃபார்ம் நேம் வந்து Naina fish farm.
Okay
guppies தான் பண்ணிட்டு இருக்கேன். கப்பீஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எயிட்டி வெரைட்டிஸ் இருக்குது.
ப்ரோ, கப்பீஸ் வந்து வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எவ்வளோ?
மினிமம்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு தௌசண்ட்னு வச்சுங்க ப்ரோ.
ஆ
ஓகேங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும்.
ஆ சரி
ஒரு ரெண்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எடுங்க, த்ரீ ஹண்ட்ரட் வந்துருச்சு. ஒரு ரெண்டு டப்பு எடுங்க, ஒரு டப்போட ரேட்டு நூறுரூபா வரும். ரெண்டு டப்பு பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும், ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும்.
சரி.
ரிமைனிங் இருக்கிற ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து கப்பீஸ் வாங்குங்க. அந்த ரெண்டு பேர் கப்பீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பில் போடுங்க. அதில் குட்டிங்க கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போடுங்க.
ஓகே
அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் குட்டிங்க போடுறீங்கல்ல, அதுலேருந்து பேரண்ட் எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். அதில் எது ஸ்பீடாக க்ரோத் ஆகுதோ அதில் வர்றதை நீங்கள் திருப்பி பேரண்ட்டாக எடுத்து வச்சுங்க. எதுக்காகனா அதோட குட்டிங்க தான் இன்னும் ஸ்பீடாக வந்து உங்களுக்கு க்ரோத் ஆகும்.
சரி.
ஒரு பேருக்கு ஒரு வெரைட்டிக்கு உங்களுக்கு வந்து மூணு செட்டப் இருக்கணும் பிஸ்னஸுக்கு.
சரி.
ஓகேங்களா? இதை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் சேல்ஸ் பண்ணுறதை மட்டும் கரெக்டாக வந்து இருபது இருபது பீஸாக போடணும். அந்த பீஸ் எடுத்து வெளில சேல்ஸ் பண்ணுங்க. ஒரு செட்டப் இப்போ எப்படி சொல்கிறதுனா ஒரு பத்து பேர் சேல்ஸ் பண்ணிட்டீங்கனாலே தௌசண்ட் ஃபைவ், ஒரு உதாரணத்துக்கு ஒன் ஃபிஃப்டினாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
நீங்கள் போட்ட காசு அதில் இன்வெஸ்ட் பண்ண காசு அதில் எடுத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு செட்டப்புக்கு. இதில் வர்ற காசை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த செட்டப் பண்ணிக்கலாம். அதில் இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் பேர்ஸ் எடுத்துக்க சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன இடமா இருக்குது, ஒரு ரூம் சைஸ் இருக்குது, பத்துக்கு பத்து இருக்குதுன்னா ஒரு அஞ்சு வெரைட்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஒரு வெரைட்டியில் ரெண்டு ரெண்டு பேர்ஸ் எடுக்கலாம்.
சரி.
நீங்கள் எதுக்காக அந்த அஞ்சு வெரைட்டி சொல்கிறேன்னா, அந்த ரெண்டு ரெண்டு பேர்ஸ் வர்ற ப்ரைஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி போடுறதுக்கு நிறைய டப் செட்டப் தேவைப்படும்.
ம் சரி.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பத்து பேர் எடுக்கிறேன், பதினஞ்சு பேர் எடுக்கிறேன், இருபது பேர் எடுக்கிறேன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா வர்ற குட்டிங்களை பிரித்து போடுறதுக்கு உங்களுக்கு டப் செட்டப் இருக்காது.
ஓகே. ம் இல்லை ப்ரோ, டேங்க்குக்குன்னு சைஸ் எது ஒரு கணக்கு இருக்கா ப்ரோ?
டேங்குக்குன்னா இப்போ ரவுண்டு இந்த டப்பு இருக்குல்ல, அந்த ரவுண்டு டப்புனா ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரும்.
ஆ
அந்த டப்புக்குன்னா ரெண்டு பேர் தான் போடணும், ப்ரீடிங் பேர்ஸு.
சரி.
நீங்கள் அதில் க்ரூம் பண்ணுறீங்கன்னா பத்து பீஸ் தான் போடணும்.
ம்
அதுக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லோ ஆகும். இல்லை உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது, இடம் லார்ஜாக இருக்குன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு வந்து ப்ரீடிங் பர்பஸ் நீங்கள் டப்பில் பண்ணிவிட்டு குட்டிங்களை எடுத்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விடலாம்.
சரி.
ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்றப்ப குட்டிங்க பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி இருபது தான் விடணும். இருபதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் வர்றதுக்கு லேட் ஆகும். இருபது விட்டிங்கன்னா கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஸ்டேஜ், அந்த செமி அடல்ட் ஸ்டேஜ் வந்துடும் உங்களுக்கு.
சரி ப்ரோ.
அந்த இருபதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நியூ வாட்டர் விடக்கூடாது, ஓல்டு வாட்டராக இருக்கணும்.
சரி
உதாரணத்துக்கு இப்போ குட்டிங்க இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிடணும்.
சரி.
அந்த தண்ணியில் அந்த குட்டிங்களை விட்டிங்கன்னா நீங்கள் வந்து லைஃப் ஃபீடோ லைவ் கல்ச்சரோ எதுவுமே கொடுக்கவே தேவையில்லை.
ம்
பத்து பதினஞ்சு நாளில் அதில் இருக்கிற மல்டி அந்த நுண்ணுயிரை சாப்பிட்டுக்கிட்டே அந்த குட்டிங்க வளர்ந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் பெலட்ஸை நுணுக்கி தூளாக்கி நீங்கள் போட்டு க்ரூம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி ப்ரோ, கப்பீஸ் வந்து வளர்ந்து குட்டி போடுறதுக்கு எவ்வளோ நாள் ப்ரோ ஆகும்?
Minimum forty five days, maximum three month ஆகலாம்.
Okay ஓகே
எதனால சிம்பிள், இந்த முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் லார்ஜாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சைஸ் வந்துடும்.
ஓகே.
நீங்கள் வந்து சின்ன இடத்துல முப்பது குட்டிங்க நாற்பது குட்டிங்க போடுறீங்கன்னா நாலு மாதம் எடுத்துக்கும் அதுங்க சைஸ் வர்றதுக்கு. நாற்பத்தஞ்சு நாளில் குட்டிங்க வந்துடும். நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணோம்னா
இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போதே எக்ஸாட்டிக் கப்பீஸ்லாம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை வேறு ஏதாவது?
பண்ணலாம் பிரதர். எப்படின்னா already normal guppies, mixed guppies அந்த மாதிரி நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா எக்ஸாட்டிக் எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே
நீங்கள் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் கப்பீஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப எக்ஸைட்டிங் நீங்கள் எடுக்க வேணாம். எக்ஸைட்டிங்னா ஒன்றும் கிடையாது. பெரிய வித்தியாசம் என்னென்னா ஆல்ரெடி இந்தியாக்குள்ளே இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நார்மல்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
இந்தியாவில் இல்லாத வெரைட்டி நீங்கள் வெளிலேருந்து எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து எக்ஸைட்டிங்னு சொல்கிறது.
ஆமாம். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரே ஒரு லைனேஜ் தான் இருந்துச்சு.
ஓகே.
அந்த எலக்ட்ரிக் ப்ளூன்னு ஒரு லைனேஜ் தான் இருந்துச்சு.
சரி.
அதுக்கப்புறம் இந்த எல்லோ டெக்ஸிடோ, ஒயிட் டெக்ஸிடோ அந்த மாதிரி பேசிக்காக உள்ள லைனேஜில் இருந்துன்னா நான் ஒரு ஒரு வெரைட்டியாக அடுத்தடுத்து நான் வந்தேன். நான் ஃபுட்டு சிம்பிள் பிரதர்.
ஃபுட்டை பற்றி சொல்லிடுங்க ப்ரோ.
என்னென்னா நிறைய பேர் கேட்குறாங்க, என்கிட்டயுமே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஃபுட்டு யூஸ் பண்ணுறீங்க, இல்லை மைக்ரோ அந்த மாதிரி லைஃப் ஃபீட் எனக்கு கொடுக்குறீங்களா, லைஃப் ஃபீட் கல்ச்சர் தேவை அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. இதுவரையும் நான் எந்த ஃபிஷஸ்க்குமே லைவ் கல்ச்சர் வந்து கொடுத்தது கிடையாது. எதனாலன்னா இப்போ நான் லைவ் கல்ச்சர் கொடுத்து வளர்க்குறேன்னா இப்போ நீங்கள் வேறு யாராவது ஒருத்தவங்க என்கிட்ட வந்து ஃபிஷஸ் பை பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட லைவ் கல்ச்சர் இல்லைன்னா பெலட் போட்டாங்கன்னா அது வந்து செட் ஆகாது, அதுக்கு அடாப்டேஷன் ஆகாது. அதனால பெலட்ஸ் தான் கொடுத்து வளர்க்குறேன். பெலட்ஸும் பார்த்தீங்கன்னா நான் எந்த பெலட்ஸ் வேணாலும் கடையில் போயிட்டு சூஸ் பண்ணுவேன். ஆனால் மேக்ஸிமம் ஒன் கிலோ பேக்கெட்டாக வாங்குவேன். மினிமம் ப்ரோட்டீன் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே உள்ள ஃபுட்டை வாங்குங்க. அதை வாங்கி நான் முழுசாக போட மாட்டேன். ஏன்னா பெலட்ஸ் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற வாசி முழுசாக போட்டிங்கன்னா கப்பீஸோட வந்து வாய் வந்து சின்னதாக இருக்கும், கடிக்க கடிக்க நவுந்து போயிட்டே இருக்கும்.
ஓகே
அதனால நீங்கள் பெலட்ஸ் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி தூளாக்கி போட்டிங்கன்னா அது சாப்பிட்ருவாங்க.
ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்க்காக எவ்வளோ நேரம் ப்ரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
அது ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ மார்னிங் எந்திரிக்கிறேன்னு வச்சுங்க, ஒரு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கிறேன்.
ம்.
எயிட் எயிட் தேர்ட்டி வரையும் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் கொடுப்பேன்.
ஓகே
ஃபீடிங்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிடுறேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் கொடுப்பேன்.
ஓகே.
ஏன்னா கண்டினியூஸாக ரெகுலராக நான் கொடுக்க மாட்டேன் நான்.
சரி.
ஏன்னா ச கண்டினியூஸாக ரெகுலராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிச்ச ஃபீட்லாம் இருக்கும், அதனால கூட ஃபிஷஸ்க்கு வந்து உங்களுக்கு டிசீஸ் வரும்.
ம்.
அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் கொடுப்பேன். ஜாபுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வருவேன். யார் யார் கொரியர் இருக்கோ அதை பேக் பண்ணி கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸில் போட்டு வருவேன். இதுதான். அப்புறம் வந்து சண்டே வந்து ஃபுல் டைம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே.
அந்த சண்டேல ஃபுல்லாகவே ஃபார்மில் வந்து கிளியரன்ஸ் ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கும். க்ளீ ஏதாவது டப் செட்டப் க்ளீன் பண்ணுறது, நியூ வாட்டர் ஃபில் பண்ணி ஃப்ரைஸ் கலெக்ட் பண்ணி விடுறது, அந்த மாதிரி ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கும். அதில் இன்னும் ஃபுல் டைமாக பண்ணல, பார்ட் டைமாக தான் அதை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
ஏன்னா ஃபுல் டைமாக பண்ணலாம், பண்ணோம்னா நமக்கு இதில் டைம் இன்னும் மிச்சம் இருக்கும்.
ஓகே ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, ஏதாவது உங்களால் ஒரு டிப்ஸ் சொல்ல முடியும்னா ஏதாவது சொல்லிடுங்க ப்ரோ.
எந்த மாதிரி சொல்லுங்க பிரதர்.
கப்பீஸ்
எபிசோட லைஃப் டைமே பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் வரும். நீங்கள் அடல்ட் எடுத்தீங்கன்னா அது ஆல்ரெடி அவங்கள்ட்ட ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் இருக்கும். உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த் தான் இருக்கும். அந்த ஒன் மந்த் டூ மந்த்துக்குள்ளே உங்கள்கிட்ட வந்து ஒரு செட் ஆஃப் குட்டீஸ் தான் இருக்கும்.
ம்.
அடுத்த செட் ஆஃப் குட்டீஸ் இறக்கிறதுக்குள்ளே அது டெத் ஆகிடும். அதனால செமி அடல்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபார்ம் செட்டப் வச்சிருக்கேன். ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு நான் எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. எதனால ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு கொடுத்தேன்னா எனக்கு மாதத்துக்கு இதில் வர இன்கமில் பார்த்தீங்கன்னா அதிலே பாதி இன்வெஸ்ட்மெண்ட் அதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதில். அதனால ஃபுட்டில் வந்து அந்த அளவுக்கு நான் கொடுக்க மாட்டேன். வாட்டரோட ப்ரோட்டீன் கண்டென்ட் லெவலை வந்து நான் அதிகப்படுத்துறேன். எப்படி சொல்கிறதுனா நுண்ணுயிர்னு சொல்லுவாங்கல்ல, ஏஜ்டு வாட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா மினரல்ஸுமே இருக்கும்.
ம்.
நீங்கள் இந்த குட்டிங்களை அதில் விட்டு உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிடுறீங்க, நிழலால இடத்துல வச்சிடுறீங்கன்னா ஒரு இருபது குட்டிங்களை விட்டிங்கன்னா நீங்கள் முப்பது நாள் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டே போடலனா கூட அது சைஸ் வந்திருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த இருபது குட்டிங்களுக்கு உள்ள ஃபுட்டு ஆல்ரெடி அந்த வாட்டர்ஸில் இருக்கும்.
ம்.
அதனால வந்து ஃபுட்டு இருந்தால் தான் க்ரோத் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
அதனால் நீங்கள் பேசிக் நார்மலாக இருக்கிற ஃபுட்டே கொடுக்கலாம் நீங்கள். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு கொடுத்தா தான் ப்ரீடிங் ஆகும், ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இதில்.
ஓகே ப்ரோ. அப்போ இதை பிஸ்னஸாக பண்ணணுன்னா நல்லாவே
பண்ணலாம் பிரதர், கண்டிப்பாக இது பண்ணலாம். ஏன்னா இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே, பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன். இது நீங்கள் திருப்பி திருப்பி இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து சிம்பிளான ஒரு டைப் தான். குட்டிங்களை எடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு குட்டிங்களை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு காசு. ஏன்னா ஒவ்வொரு குட்டியுமே வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். வளர்ந்ததுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஒரு ஷாப்பில் கொண்டு போய் கொடுக்கலாம். அதில் வர காசை வச்சு நீங்கள் நியூ வெரைட்டிஸ் வாங்கலாம். இல்லை நீங்கள் அந்த ஃபிஷ்ஷஸை க்ரூம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கான ஃபுட்டை நீங்கள் கடையிலே அக்வாரியம் ஷாப்பில் கொடுத்துட்டு வாங்கலாம்.
ஓகே.
ஆனால் அக்வாரியம் ஷாப்பில் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் மினிமம் ஒன் ஃபிஃப்டி சேல்ஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ரேட்டு, ஏன்னா அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு அவங்க தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ப்ரீடிங் பர்பஸ்ன்னு பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேக்ஸிமம் நான் எடுக்கிறது சொல்கிறேன், வெளிலேருந்து எடுக்கிறது ரெண்டு பேர் தான் எடுப்பேன். மேக்ஸிமம் ஆனால் மினிமம் டூ பேர்ஸ்லேருந்து த்ரீ பேர்ஸ் எடுக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு பேர் எடுத்தீங்கன்னா சப்போஸ் ஒரு மேல் டெத் ஆகிடும், ஒரு ஃபீமேல் டெத் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி வந்து கொரியருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணி எடுக்கணும். அதனால் வந்து ப்ரீடிங் பர்பஸை பொறுத்தவரையும் ரெண்டு பேர் எடுங்க, அது கம்மியாக எடுக்க வேணாம். டப் செட்டப்லேயே ப்ரீடிங் பண்ணுங்க. டப் செட்டப்பில் ப்ரீடிங் பத்து நாளைக்கு முன்னாடி தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிருங்க. அப்படி இல்லை பத்து நாள் டைம் இல்லைனா கூட ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிருங்க. அந்த மாதிரி ப்ரீடிங் செட்டப் பண்ணுங்கள், ஈஸியாக உங்களுக்கு குட்டியை காப்பாற்றிடலாம் நீங்கள். அதே மாதிரி ப்ரீடிங் செட்டப் பண்ணுறப்போ உள்ள பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு பதில் ஏதாவது ஒரு வலை நெட்டு அந்த மாதிரி போடுங்க. ஏன்னா பிளான்ட்ஸ் யூஸ் பண்ண வேணாம்.
சரி சரி. எதனால ப்ரோ?
எதனாலனா பிளான்ட்ஸ் என்னென்னா அழுகுனுச்சுன்னா அந்த வாட்டர் ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆகுது.
ஓகே
அதனால வந்து ஃபிஷஸ் டெத் ஆகுது, ஃபிஷஸுக்கு வந்து டிசீஸும் வருது. அதனால் பிளான்ட்ஸுக்கு பதில் இந்த மாதிரி நெட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நெட்லேயும் பாசி பிடிச்சிரும், தண்ணியில் இம்யூனிட்டி பவரும் அதிகமாக இருக்கும், ஃபிஷஸ் நல்லா க்ரோத்தாக இருக்கும் உங்களுக்கு.
ப்ரோ, டேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்டோர்லேயே வச்சுருக்கீங்க. ரெயின் டேஸில் வந்து இப்போ அது ஃபுல்லாக வரப்போ என்ன ப்ரோ?
சரி ஓகே ப்ரோ. ஆமாம், இது நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். என்னென்னா இப்போ அவுடோர் செட்டப் பண்ணுறாங்க. அவுடோர் செட்டப் பண்ணுறப்ப சில பேர் வந்து ரெயின் வாட்டர் மிக்ஸ் ஆகுது, ரெயின் வாட்டர் மிக்ஸ் ஆகிறதுனால எதாவது ஃபிஷஸுக்கு எதாவது டிசீஸ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ரெயின் வாட்டர் மிக்ஸ் ஆகிறதுனால ஃபிஷஸுக்கு எந்த டிசீஸுமே வராது. ஃபிஷஸ் வந்து க்ரோத்து வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
நார்மல் வாட்டர் கம்பேர் பண்ணுறப்ப அதில் டபுள் மடங்கு க்ரோத் நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, டப் யூஸ் பண்ணுறீங்கன்னா எதுவுமே பயப்பட தேவையில்ல. அந்த டாப்பில் ஒரு முக்கால் வாசிக்கு மேலே வந்து என்ன பண்ணுங்கன்னா சின்னதாக ஹீட் பண்ணி ஒரு ஹோல் போட்டுருங்க. அந்த ஹோலில் வந்து பிவிசி பைப்பை சொல்லிட்டு இன்லெட்டில் வந்து ஒரு சின்னோண்டு ஒரு வலையை வச்சு டேப் போட்டு சுற்றிடுங்க.
ஓகே
தண்ணி மட்டும் தான் வெளில போகும், ஃப்ரைசஸ் வெளில போகாது. அதனால் மழை காலத்தில் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல.
Okay bro.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபீடிங் கப்பீஸ் இருக்குது. ஃபீடிங் கப்பீஸ்னால் இதில் மிக்ஸ்டு கப்பீஸ்னு நினச்சிக்க வேணாம்.
ஓகே.
ஒயில்டு கப்பீஸில் வர வெரைட்டி கப்பீஸ்லனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஸ்டேஜ் ப்ளைனாக இருக்கும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே ஒரே கலரில் தான் இருக்கும்.
ம்.
அது எல்லாமே நம்ம பான் செட்டப்பில் வச்சு வளர்க்குறது. இது பெஸ்ட்டு ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அரோனாக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கோல்டு அந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கூட வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி பைசா வரும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து தௌசண்ட் பீஸ் என்கிட்ட எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அமௌண்ட்டு தான் வரும். அதை எடுத்து நீங்கள் ஒரு சின்னோண்டு டப்புலையோ இல்லை ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயோ விட்டு வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஃபீடிங்காக எடுத்து கொடுத்துடலாம். ஏன்னா லைவ் ஃபீடு நீங்கள் கொடுக்குறதுக்கு, ஏன்னா அதெல்லாம் வந்து மான்ஸ்டர் வெரைட்டிங்கிறதுனால வாய் பெருசாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் இந்த மாதிரி ஃபீடு கொடுக்குறப்ப க்ரோத் அதுங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
தினையிலுமே உங்களுக்கு ப்ரோட்டீன் ஃபீடு கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double two zero four two zero nine zero six.
Okay bro.
இதே வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வேணாலும் ஒரு ஹாய்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நான் என்னென்ன அவைலபிள் வெரைட்டிஸ் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் வீடியோஸாக சென்ட் பண்ணிடுவேன் நான்.